நெஞ்சிலே ஏறி மிதித்த வளர்த்த கடா, தனுஷ் மார்க்கெட்டை மொத்தமாக காலி பண்ண சிவகார்த்திகேயன். சிவகார்த்திகேயனுக்கு போட்டியா களமிறங்கின தனுஷ்க்கு ரொம்ப பெரிய ஷாக் கிடைச்சிருக்கு. விமர்சனம் ரீதியா இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொங்கல் ரிலீஸ் படத்துக்கு கிடைச்ச ரெஸ்பான்ஸ் வசூல் ரீதியா கொஞ்சம் சரிவை கண்டிருக்கு. இதனால தனுஷ் சிவகார்த்திகேயன் அப்படின்னு பலருமே ஷாக்ல இருக்காங்க. என்ன அப்படிங்கறத வாங்க டீட்டெயிலா பார்க்கலாம். டைரக்டர் ரவிக்குமார் டைரக்ஷன்ல சிவகார்த்திகேயன், ரகுல் பிரீத் சிங், கருணாகரன், யோகி பாபுன்னு பலருமே நடிச்சிருந்த படம் தான் Ayalaan. ஸோ ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் அப்படின்றத முன்னாடியே சொல்லியிருந்தாங்க. இந்த படத்தை தமிழ் சினிமாவோட பிரபல ப்ரொடியூசரான கொட்டப்படி ஜே ராஜேஷ் தன்னோட கேஜிஆர் ப்ரொடக்ஷன் நிறுவனம் மூலமா ப்ரொடியூஸ் பண்ண இந்த படத்துக்கு இசைப்புயல் ஏ ஆர் ரஹ்மான் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருந்தார். தமிழ் சினிமா ரசிகர்கள் எல்லாருமே அவங்களோட ஃபேமிலியோட ரசிக்கிற வகையில உருவாக்கியிருந்த Ayalaan படத்தோட ஒளிப்பதிவாளர் நீரவ் ஷா ஒளிப்பதிவு பண்ண படத்தொகுப்பாளர் ரூபன் எடிட்டிங் பண்ணியிருக்கார். பூமிக்கு வர ஒரு ஏலியன் சிவகார்த்திகேயன் அண்ட் அவரோட ஃப்ரெண்ட்ஸோட ஹெல்ப்ல பல அதிசயங்களை பண்ணிட்டு இருக்கு. அதுக்கப்புறமா அந்த ஏலியன் மறுபடியும் பூமியை விட்டு பாதுகாப்பா ஏலியனோட கிரகத்துக்கு போச்சா இல்லையா அப்படின்றத அந்த படத்தோட கதை. டைரக்டர் அருண் மாதேஸ்வரன் டைரக்ஷன்ல தனுஷ், பிரியங்கா மோகன், சிவராஜ்குமார்னு பல பட முன்னணி நட்சத்திரங்கள் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இது அதிரடி த்ரில்லர் படம். இந்த படத்தை ப்ரொடியூசர் தியாகராஜன் சத்யஜோதி பிலிம்ஸ் தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு G V Prakash Kumar music compose பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு ஆக்ஷன் படமா உருவாயிருக்க கேப்டன் மில்லர் படத்துக்கு ஒளிப்பதிவாளர் சித்தார்த் நுனி ஒளிப்பதிவு பண்ண படத்தொகுப்பாளர் நாகூரான் ராமச்சந்திரன் எடிட்டிங் பண்ணியிருக்காரு. இந்தியாவில் பிரிட்டிஷ் ஆட்சி பண்ற காலகட்டத்தில் பிரிட்டிஷ் ராணுவ படையில ஒர்க் பண்ற தனுஷ் பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்திய மக்களுக்கு பண்ற அநீதியை பார்த்து இந்திய மக்களுக்காக பிரிட்டிஷையும் அவங்களுக்கு துணையா இருக்கிற ராஜா, ஜமீன் அவங்களை எதிர்த்து போராடுறதா இந்த படத்தோட கதை. இந்த வருஷம் பொங்கல் ஸ்பெஷலா தமிழ் சினிமாவில் சிவகார்த்திகேயனுக்கு Ayalaan, தனுஷோட கேப்டன் மில்லர், அருண் விஜயோட mission chapter one, merry Christmas அப்படின்னு நாலு படங்கள் ரிலீஸ் ஆச்சு. அது மட்டும் இல்லாம தெலுங்கு சினிமா படங்களான ஹனுமான், குண்டூர் காரம் படங்களும் தமிழ்ல டப் பண்ணப்பட்டு ரிலீஸ் ஆயிருக்கு. ஆக்டர் சிவகார்த்திகேயன் விஜய் டிவில ஹோஸ்டா ஒர்க் பண்ணி பலரோட அறிமுகத்தை வாங்கிட்டு வந்த நிலையில அவரை தமிழ் சினிமாவில ஆக்டரா தனுஷ் தான் நடிக்க வச்சார் அவரோட மூணு படத்துல. சோ அதுக்கப்புறமா தமிழ் சினிமாவில மேலும் மேலும் வளர்ந்த ஒரு முக்கிய நடிகராகவே சிவகார்த்திகேயன் உயர்ந்தார். ஒரு கட்டத்துக்கு அப்புறமா சிவகார்த்திகேயன் பல முன்னணி நடிகர்களை ஒருங்கட்டி ஒரு முக்கிய இடத்துக்கு உயர்ந்திருக்கார். அதுக்காக பல வழிகள்ல இவருக்கு பல பிரச்சனை எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க சிலர். தனுஷ் நடிச்ச தொடரி, சிவகார்த்திகேயன் நடிச்ச ரெமோ, இந்த ரெண்டு படங்களும் ஒன்னா ரிலீஸ் ஆச்சு. அப்போ இருந்து Dhanush and Siva clash Kollywood cinema ரசிகர்கள் மத்தியில வந்திருக்கு. இந்த வருஷம் பொங்கல் ஸ்பெஷலா தமிழ் சினிமாவில் ரிலீஸ் ஆன Ayalaan, Captain Miller, mission chapter one, merry Christmas இந்த நாலு படங்களும் விமர்சனம் ரீதியா பெரிய அளவுல ரெஸ்பான்ஸ் பண்ணப்பட்டிருக்கு. இதுல வசூல் ரீதியா கேப்டன் மில்லர் அண்ட் Ayalaan படங்கள் பல சாதனையை படைச்சிருக்கு. ஸோ விமர்சன ரீதியா இந்த வருஷம் twenty twenty four Pongal winner படமா Ayalaan தான் இருக்கு. வசூல் ரீதியா அந்த வருஷத்தோட பொங்கல் ரிலீஸ் படங்கள்ல ஒரு மந்தமான நிலையை தான் சந்திச்சிருக்கு தமிழ் சினிமா. விமர்சனம் அண்ட் ரெஸ்பான்ஸ் அப்படின்னு தமிழ் ரசிகர்கள் மத்தியில கொண்டாடப்படுற படங்களா இருந்தாலும் வசூல்ல மோசமான நிலையை சந்திச்சிருக்கிறது தமிழ் சினிமா படங்கள் தான். Ayalaan, கேப்டன் மில்லர் படங்கள்ல வசூல் ஒரு முக்கிய இடத்தை பெரிய அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணப்பட்ட நிலையில பலருக்குமே அதிர்ச்சியா வசூல்ல நிகழ்த்தின வீழ்ச்சி ஆக்டர் தனுஷ் ஆச்சரியப்படுத்தியிருக்கு. இப்ப வரைக்கும் Ayalaan, கேப்டன் மில்லர் அப்படின்னு ரெண்டு படங்களுமே கிட்டத்தட்ட ஐம்பது கோடி தான் வசூல் பண்ணியிருக்கிறதா ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. ஆக்ட்ரஸ் மீனா நைன்டிஸ்ல முன்னணி நடிகையா வலம் வந்தவங்க. பல ஹீரோஸோட ஜோடி போட்டு அவங்களுக்கு கண்ணழகி அப்படின்ற